எப்போதும் போல 5 நாட்கள் தள்ளி போனது அஞ்சலிக்கு. உடனே கணவன் வினோத்திடம், வேலை முடிஞ்சு வரும்போது ப்ரெக்னன்சி கிட் வாங்கிட்டு வாங்க என்றாள் அஞ்சலி. 6 வருஷமா நீயும் முக்கு முக்குன்னு முக்குற, ஆனால் ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இதில் மாதம் மாதம் இதை வேற வாங்கி தண்ட செலவு பண்ணுற. இதை வாங்கி செலவு பண்ண காசுக்கு ஒரு பிள்ளைய வளர்த்து ஆளாக்கிடலாம் என்றார் மாமியார் கனகா. அஞ்சலிக்கு கண்கள் கலங்க தொடங்கியது. அம்மா கொஞ்சம் சும்மா இருமா, தேவையில்லாமல் எங்கள் விஷயத்தில் தலையிடாத, இதை நாங்கள் பார்த்துக்குறோம், நீ உன்னோட வேலையை மட்டும் பாரு என்று அதட்டினான் வினோத். கனகாவும் வாயை மூடிக்கொள்ள அஞ்சலி வீட்டு வேலையை பார்க்க தொடங்கினாள். வினோத்தும் வேலைக்கு கிளம்பினான். பத்திரப்பதிவு அலுவலகத்தில் தட்டச்சு வேலை பார்க்கிறான் வினோத். நல்ல படிப்பு, அரசு உத்தியோகம், எதற்கும் சளைச்சவள் இல்லை அஞ்சலி. MBA படிப்பு முடித்துவிட்டு தன் தந்தையின் சொல்லை தட்டாமல் படித்து முடித்த உடனேயே வினோத்தை திருமணம் செய்து கொண்டாள். வினோத்தும் வீட்டிற்கு ஒரே பிள்ளை, உடன் பிறந்தவர் என்று யாரும் இல்லை. சிறு வயதிலேயே தந்தையை இழந்ததால் தாய்க்கு உறுதுணையாகவும் பொறுப்பாகவும் செயல்பட்டு அடித்து பிடித்து ஒரு வீட்டை கட்டிவிட்டான். வினோத்தின் அம்மா கனகாவுக்கு எல்லாம் நல்லபடியாக அமைந்து அவனுக்கு ஒரு குழந்தை இல்லாமல் போய்விட்டதே என்ற வருத்தம்தான். அஞ்சலிக்கு தான் ஏதோ குறை இருக்கிறது என்று எண்ணி அவள் மீது வெறுப்பை காட்டிக்கொண்டே திரிவாள். அஞ்சலியும் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாள். என்றாவது ஒரு நாள் நமக்கு குழந்தை பிறக்கும், அன்று பார்த்து கொள்ளலாம் என்று தான் உண்டு தான் வேலை உண்டு என்று இருப்பாள். மாமியார் கனகா அஞ்சலியை குத்தி காட்டுவது மட்டுமில்லாமல் அக்கம் பக்கம் உள்ளவர்களிடம் மலட்டு செருக்கி குழந்தை பத்துக்கு கூட துப்பில்லை, பேசாம எங்கள் அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம் என்று அஞ்சலி மனம் நோகும்படி அவள் காது படவே பேசுவாள். ஆரம்பத்தில் வினோதிடம் நடப்பதையெல்லாம் கூறிய அஞ்சலி அவன் பெரிதாக கண்டு கொள்ளாததால் அவனிடம் கூறுவதையும் நிறுத்தினாள். யாராவது இவளை பார்த்தால் கூட இந்த மருத்துவமனைக்கு போ, அந்த மருத்துவமனைக்கு போ என்று ஆள் ஆளுக்கு ஒன்றை கூறுவர். ஏதேனும் விசேஷத்திற்கு சென்றால் கூட உனக்கெப்ப விசேஷம் என்று எல்லோரும் கேட்கவே வெளியில் செல்வதையே நிறுத்தினாள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் சொல்லும் அனைத்து நாட்டு மருத்துவத்தையும் சாப்பிட்டு கொண்டு மாதம் 4 நாள் தள்ளி போனால் கூட கர்ப்பமாக இருப்பதாக எண்ணி வயிறை பிடித்து கொண்டே திரிவாள் அஞ்சலி. குழந்தை இல்லாத ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்கும் ஏக்கம்தான். அதை வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. அவ்வளவு வேதனைகளையும் மனதிற்குள் அடக்கிக் கொண்டு எப்போது வரும் அந்த நாள் என்று காத்து கொண்டுதான் இருந்தாள். வினோத்திற்கு வீட்டிற்கு வருவது, சாப்பிடுவது, தூங்குவது என்றுதான் நாள் ஓடும். அஞ்சலி படும் வேதனை எதுவும் வினோத்துக்கு சொன்னால் கூட புரியாது. அவள் பெற்றோர்களிடம் சொன்னால் கூட அனுசரித்துக்கொள் என்றுதான் கூறுவார்கள். அதனால் அஞ்சலி யாரிடமும் எதையும் சொல்ல மாட்டாள். காலையும் மாலையும் கோவிலுக்கு சென்று அங்கு சிறிது நேரத்தை போக்கிவிட்டு வருவதையே வேலையாக வைத்திருந்தாள்.
குழந்தை இல்லை என்று மாமியார் கனகா திட்டினாலும் ஒரு சில நேரங்களில் அஞ்சலிக்கு உதவியாகத்தான் இருப்பார். அஞ்சலிக்கு சத்தான காய்கறி பழங்களை வாங்கி கொடுப்பது, அவளுக்கென கோவிலில் அர்ச்சனை செய்வது என்று சில நேரங்களில் அன்போடும் நடந்து கொள்ளத்தான் செய்வார். அதனால்தான் அஞ்சலியும் அனுசரித்து செல்வாள். அன்று வேலை முடித்து மதியம் 3 மணிக்கெல்லாம் வந்துவிட்டான் வினோத். அஞ்சலி மதிய வேலைகளை முடித்துவிட்டு ரூமில் தூங்கிக் கொண்டிருந்தாள். கனகாவும் ஹாலில் தூங்கிக் கொண்டிருந்தார். இருவர் தூங்குவதையும் பார்த்த வினோத் ரூமிற்கு சென்று அஞ்சலியை எழுப்பினான். என்னடி, நான் வந்தது கூட தெரியாம தூங்குற, நல்லா சாப்பிட்டியா என்றான். இல்லைங்க, என்னன்னு தெரில, ஒரே தலை சுத்தலாக இருக்கு, வாந்தி வேற எடுத்துக்கிட்டே இருந்தேன், சுத்தமாக முடியலைங்க என்றாள் அஞ்சலி. சரி வா, பக்கத்தில் இருக்க ஜிஹெச்சுக்கு போய் பார்ப்போம். ஒரு நாள் கூட முடியலன்னு நீ படுத்ததே இல்லை, ஏதாவது வைரல் ஃபீவராக இருக்கும்னு பயமாக இருக்கு என்றான் வினோத். சரி என உடனே கிளம்பினாள் அஞ்சலி. 5 நிமிடத்தில் மருத்துவமனையை அடைந்தனர். மருத்துவரை சந்தித்து அனைத்தையும் கூறினாள் அஞ்சலி. நாள் தள்ளி போயிருக்கா என்று மருத்துவர் கேட்க, 6 வருஷமாக குழந்தை இல்லை, போன மாதம் வரைக்கும் கணக்கு பண்ணிட்டு இருந்தேன், மனசு வெறுத்து போய் கணக்கு பண்ணுறதை விட்டுட்டேன், எத்தனை நாள் தள்ளி போச்சுன்னு தெரியலை என்றாள் அஞ்சலி. சரி, ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துருவோம் என்று கூறிவிட்டு அஞ்சலிக்கு ஸ்கேன் பார்க்க தொடங்கினார் மருத்துவர். அதில் 45 நாட்களான குழந்தை இருந்தது தெரிய வந்தது. வெளியே நின்ற வினோத்தை அழைத்து இதய துடிப்பை கேளுங்க என்று மருத்துவர் கூற ஆச்சரியத்தில் உறைந்து போனான் வினோத். அஞ்சலிக்கு கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இவ்வளவு நாட்கள் பட்ட துன்பத்திற்கு பதில் கிடைத்து விட்டது என்று கண்களை துடைத்து கொண்டு குழந்தையின் இதய துடிப்பை கேட்டாள். மருத்துவர் கொடுத்த அனைத்து மருந்து மாத்திரைகளையும் வாங்கி கொண்டு இருவரும் வீட்டிற்கு வந்தனர். வீட்டிற்குள் நுழைந்த உடனேயே தூங்கிக் கொண்டிருந்த அம்மாவை எழுப்பி விஷயத்தை கூறினான் வினோத். கனகாவுக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. அஞ்சலியை கட்டி அணைத்து முத்தமிட்டு, அப்பாடா, இவ்வளவு நாள் கிடைக்காம இப்போதான் கிடைச்சிருக்கு, எப்படியோ ரொம்ப சந்தோஷம் என்று அஞ்சலியின் வாயில் சர்க்கரையை போட்டார் கனகா. அஞ்சலியும் சிரித்து கொண்டே வாங்கி கொண்டாள். எல்லோருடனும் சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டு நின்ற வினோத் திடீரென மௌனமானான். யாரிடமும் எதுவும் சொல்லாமல் ரூமிற்கு சென்றான். கனகா அஞ்சலியை அழைத்து கொண்டு அக்கம்பக்கம் உள்ளவர்களிடம் விஷயத்தை கூறிவிட்டு அஞ்சலியை அழைத்து வந்தார். வீட்டிற்கு வந்த அஞ்சலி ரூமிற்கு சென்று வினோத்தை பார்த்தாள். என்னங்க இங்கே வந்து உக்காந்துருக்கீங்க, என்னாச்சு என்றாள். ஏன் இங்கே வந்து உக்காந்தா என்ன இப்போ?
என்று சிடுசிடுத்தான் வினோத். அஞ்சலியின் முகம் வாடி போனது. என்னாச்சு இவருக்கு என்று மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டு ஒன்றும் பேசாமல் அந்த இடத்தை விட்டு சென்றாள். அவள் கர்ப்பமானது தெரிந்த அன்றிலிருந்து அஞ்சலியை எந்த வேலையும் செய்ய விடாமல் பார்த்து கொண்டாள் கனகா. வழக்கம் போல வேலைக்கு செல்வது, சாப்பிட்டு தூங்குவது என்று இருந்தான் வினோத். அஞ்சலியை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. அஞ்சலி மனம் நொந்து போய் கனகாவிடம் கூறினாள். அவன் அப்படிதான் சம்பந்தமே இல்லாமல் மூஞ்சியை தூக்கி வச்சுப்பான். உனக்கு தான் நான் இருக்கேன்ல, நீ ஏன் கவலைப்படுற? உனக்கு எது வேணாலும் என்கிட்ட வந்து கேளு என்றார் மாமியார் கனகா. ம் சரிங்கத்த என்று கூறிவிட்டு ரூமிற்கு போய் படுத்துக்கொண்டே இதை பற்றி யோசித்து கொண்டிருந்தாள். இப்படியே 2 நாட்கள் போனது. வினோத் கொஞ்சம் கூட அஞ்சலியை கண்டு கொள்ளவில்லை. பொறுமையை இழந்த அஞ்சலி வினோத்திடம் கோவப்பட்டாள். ஏங்க, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், வர வர கண்டுக்க கூட மாட்டேங்கிறீங்க, சரியா முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு என்னதான் ஆச்சு என்றாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ உனக்கு என்ன வேணும், எதுக்கு நொய் நொயின்னு வந்து பேசிகிட்டு இருக்க என்றான் வினோத். இல்லை, எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும். எதுக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறீங்க? உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, இப்போ சொல்லியே ஆகணும் என்றாள் அஞ்சலி. ஏய் ஆமாண்டி, பிரச்சனை தான் என்று கத்தினான் வினோத். அவன் கத்திய கத்தில் மாமியார் கனகாவும் ரூமிற்கு வந்தார். கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆகுது, இத்தனை வருஷத்துல ஒரு தடவை கூட நீ கர்ப்பமா இல்லை, இப்போ திடீர்னு மாசமா இருக்குன்னு சொல்ற. இந்த குழந்தைக்கு நான் தான் அப்பனான சந்தேகமா இருக்கு. கொஞ்ச நாளா கோவிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு வெளியே போற வர்ற, எவன் கூடடி போயிட்டு வந்த என்றான் வினோத். அதை கேட்ட அஞ்சலி அவன் கூறிய வார்த்தையை தாங்க முடியாமல் கதறி அழுதாள். அவன் பேசுவதையெல்லாம் பொறுமையாக கேட்ட கனகா வினோத்தை பல்லார் என அறைந்தார். மா, எதுக்குமா இப்போ அடிக்கிற என்று அவன் கேட்க, ஏண்டா மானங்கெட்ட நாயே, வீட்டுக்கு பின்னாடி இருக்குது கோயில், அங்கே போனதுக்கே அவன் மேலே சந்தேகப்படுறான், நீ எவ்வளோ கேவலமானவனா இருப்ப, உன்னோட குழந்தையான்னு சந்தேகமாக இருக்குன்னு சொல்றியே, அப்போ உன்னோட உடம்புல தான் பிரச்சனையா, அதான் அவன் மேலே சந்தேகப்படுறியா என்று கனகா கேட்க அசிங்கப்பட்டு அமைதியாக நின்றான் வினோத். அழுது கொண்டிருந்த அஞ்சலி கண்களை துடைத்து கொண்டு எழுந்தாள். இதுக்கு மேலே என்னால் முடியாதத்த, அந்த குழந்தை பிறந்தா இவர் வேற எவனுக்கோ பிறந்துச்சுன்னு தானே நினச்சிருப்பாரு, தொட்டு தூக்கியிருக்க கூட மாட்டாரு. ஏதோ நானா நோண்டி நோண்டி கேட்டவாசி உண்மை தெரிஞ்சிச்சு. என் மேலே சந்தேகப்பட்டார்ல, நான் அந்த குழந்தைய பெத்து என் மேலே உள்ள களங்கத்தை போக்குறேன். இனிமே ஒரு நிமிஷம் கூட நான் இங்கே இருக்க மாட்டேன், எங்கள் அம்மா வீட்டுக்கே போகிறேன் என்றாள். நீ ஏன் அம்மா வீட்டுக்கு போகிற? நம்ம பழைய வீடு இருக்குல்ல, அது உங்கள் மாமனார் கட்டினது தான், நம்ம அங்கே போகலாம். இப்படி கேவலமான ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு எனக்கு அசிங்கமாக இருக்குது, நானும் உன் கூடவே வரேன் என்று கூறிவிட்டு மாமியார் கனகாவும் அஞ்சலியை அழைத்து கொண்டு கிளம்பினார். வினோத் போக வேண்டாம் என இருவரையும் தடுத்தான். அவன் பேசுவதை கொஞ்சம் கூட காதில் வாங்காமல் இருவரும் கிளம்பி சென்றனர். நடந்தே இருவரும் வீட்டை அடைந்தனர்.
கனகா பயன்படுத்திய பழைய பாத்திரங்கள், பொருட்கள் அனைத்தும் அழுக்கு படிந்து அப்படியே இருந்தன. அஞ்சலி அனைத்தையும் சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். சரி அஞ்சலி, நீ சுத்தம் பண்ணு, பக்கத்தில் எங்கள் அண்ணன் வீடு இருக்குது, அங்கே போய் பணம் வாங்கிட்டு இன்னைக்கு சாப்பிட தேவையான பொருளை மட்டும் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுறேன் என்று கூற, சரிங்கத்த என்று அனுப்பி வைத்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்ய தொடங்கினாள் அஞ்சலி. கனகாவும் அவர் அண்ணன் வீட்டில் பணத்தை வாங்கிவிட்டு அனைத்து பொருட்களையும் கடையில் வாங்கி கொண்டு வீடு திரும்ப அஞ்சலி வீட்டை சுத்தப்படுத்தி வைத்திருந்தாள். இந்தா அஞ்சலி, உனக்கு போட்டுக்க 2 நைட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னோட புடவை கூட இங்கே நிறைய இருக்குது, வேணும்னா எடுத்துக்கோ. எல்லா மளிகை சாமானும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதே மளிகை கடையில் வேலையும் கேட்டிருக்கேன். நாளையிலேருந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவேன். நீ வீட்டுக்குள்ளேயே பத்திரமா இரு என்றார். நீங்கள் ஏன் அத்தை வேலைக்கு போகிறீங்க? நான் படிச்சிருக்கேன், அதுக்கு ஏற்ற வேலைக்கு போகிறேன். இல்லைனா வீட்டில் இருந்து கூட லேப்டாப்பில் வேலை பார்ப்பேன் என்றாள். புள்ளத்தாச்சி புள்ள நீ, உன்னை எப்படி வேலைக்கு அனுப்ப முடியும்? லேப்டாப்பும் நம்ம கையில் இப்போ இல்லை. நான் ஒரு 6 மாதம் வேலைக்கு போகிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து லேப்டாப் வாங்கி தரேன். அது வரைக்கும் பொறுமையாக இரு என்றார் கனகா. சரிங்கத்த, நான் போய் சமைக்கிறேன் என்று சமைத்தாள் அஞ்சலி. அன்று இரவு இருவரும் சாப்பிட்டு விட்டு நிம்மதியாக உறங்கினர். மறுநாள் காலை 7 மணிக்கெல்லாம் வேலைக்கு கிளம்பினார் கனகா. அஞ்சலி காலை உணவு, மதிய உணவு அனைத்தையும் தயார் செய்து கொடுத்து அனுப்பினாள். வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு ஓய்வு எடுத்தாள். மாலை 7 மணிக்கு கனகாவும் வீடு திரும்ப இருவரும் சாப்பிட்டு விட்டு உறங்குவார்கள். இதுவே வழக்கமாக இருந்தது. எலியும் பூனையுமாக இருந்த இருவரும் தாயும் பிள்ளையும் போல மாறிவிட்டனர். வேலைக்கு செல்வது, வீடு திரும்புவது என்று பொழுது போனது கனகாவுக்கு. வினோத் தன் மீது உள்ள தவறை உணர்ந்து ஏக்கத்தோடு வீட்டிற்கு வெளியே அவ்வப்போது வந்து நிற்பான். ஆனால் அவனை கண்டாலே அஞ்சலிக்கு கோபம்தான் வரும். பட்டென கதவை சாத்தி விடுவாள். மாமியார் வேலை முடிந்து வீட்டிற்கு வந்தவுடன் நடந்ததை கூறுவாள். அஞ்சலி மனதும் ஒரு நாள் மாறும் என்று மனதில் நினைத்து கொண்டு கனகாவும் நீ செஞ்சது சரிதான் என்று பதிலளிப்பார். நாட்கள் ஓடியது. அஞ்சலிக்கு லேப்டாப்பை வாங்கி கொடுத்துவிட்டு கனகாவும் வேலையை விட்டு நின்றார். அஞ்சலிக்கு அது 9வது மாதம். அவளை நன்கு கவனித்து கொள்ளத் தொடங்கினார். அஞ்சலியும் மாதம் 50,000 சம்பளத்திற்கு வீட்டிலிருந்தே வேலை பார்க்க தொடங்கினாள். 10,000 சம்பளத்திற்கு வேலை பார்த்த கனகா 50,000 சம்பளம் என்றவுடன் பரவாயில்ல, குழந்தை பிறந்தா நல்லபடியாக வளர்க்கலாம் என்றார். ஆமாத்த, அதுக்கு தான் படிப்பு ரொம்ப முக்கியம்னு எல்லாரும் சொல்லுவாங்க என இருவரும் பேசிக்கொண்டிருக்க அஞ்சலிக்கு பிரசவ வலி வந்துவிட்டது. அருகிலுள்ள ஆட்டோவை அழைத்து வீட்டை பூட்டிவிட்டு அஞ்சலியை ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு சென்றார் கனகா. அஞ்சலியால் வலியை பொறுக்க முடியவில்லை. ஆட்டோவிலேயே குழந்தை பிறந்துவிட்டது. அஞ்சலி மயக்கமானாள். கனகாவுக்கு ஒரே சந்தோஷம். ஆண் குழந்தை பிறந்திருந்தது. வினோத்தின் சாயல் அப்படியே இருந்தது. அஞ்சலியை மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு வினோத்துக்கு ஃபோன் செய்து விஷயத்தை கூறினார் கனகா. அவனும் கிளம்பி மருத்துவமனைக்கு வந்தான். அஞ்சலி மயக்கம் தெளிந்து குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருந்தாள். வினோத் கதவை தட்டிவிட்டு உள்ளே நுழைந்தான். அஞ்சலி முறைத்தபடியே அவனை பார்த்தாள். வினோத் பரிதாபத்தோடு இரு கைகளையும் நீட்ட அஞ்சலியும் கோபத்தோடு குழந்தையை அவன் கையில் கொடுத்தாள். குழந்தையை பார்த்த வினோத்துக்கு கண்களில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. கண்கள், மூக்கு, வாய் அனைத்தும் வினோத்தை ஒத்திருந்தது. மன்னிச்சிரு அஞ்சலி என்று அவள் கால்களை பற்றினான். இப்போ தெரியுதா ஒரு பெண்ணோட கர்வம் எப்படி இருக்கும்னு? ஒரு பொண்ணு நினச்சா என்ன வேணுனாலும் செய்ய முடியும். ஆம்பளை துணை இல்லாமல் ஒரு பொண்ணால் வாழ முடியும், குழந்தைய வளர்க்க முடியும். ஆனால் பொம்பளை துணை இல்லாமல் ஆம்பளையால் வாழ முடியாது. 100ல் ஒருத்தன் தான் பொம்பளை துணை இல்லாமல் வாழ்வான். உங்களை நம்பி வர எங்களுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுங்க. இனிமேலாவது திருந்துவேன்னு நினைக்கிறேன் என்று அஞ்சலி கேட்க, சத்தியமாக இனிமே இப்படி செய்ய மாட்டேன் என்றான். மகிழ்ச்சியோடு மனைவி, குழந்தை, அம்மா அனைவரையும் அழைத்து கொண்டு வீடு திரும்பினான். கதை நிறைவு பெற்றது. நன்றி.